இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொத்துக்கறி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து எண்ணெயை காய வச்சு கடுகு போட்டு வச்சுருக்கோம். அடுத்து நம்ம வந்து உளுந்து போடுறோம். இப்போ நம்ம கருவேப்பிலை போட போகிறோம். வெங்காயம் போடுறோம். பொடுசு பொடுசாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம் போடுறோம் வெங்காயம் வந்து சின்ன வெங்காயத்தை பொடுசாக வெட்டி வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போது பச்சை மிளகா போடுறோம். நம்ம வெள்ளைப்பூடு வந்து இடித்து வச்சுருக்கோம், அதையும் போடுறோம். கறி வாங்கி வச்சுருக்கோம் மட்டன். அதை வந்து நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அதை போட்டு வதக்குறோம். நம்ம அதில் தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இந்த மட்டனில் உள்ள தண்ணியே இதுக்கு போதும். கறி வதங்கிக்கிட்டு இருக்கு. நேரம் கொஞ்சம் உப்பு போடுறோம். அடுத்து நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம். போட்டு மொத்தமாக அப்படி நல்லா சுருள சுருள வதக்கணும் மட்டனை. மட்டன் வந்து நல்லா பொடுசு பொடுசாக வெட்டி இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இது வந்து கொத்துக்கறி. அதுக்காக நம்ம வந்து இரும்பு சட்டி அடுப்பில் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து தேங்காய், மிளகு, சீரகம் இந்த மூணையும் வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் பூ மாதிரி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம இந்த மட்டனில் போடுறோம். கொத்துக்கறியில் இதை போட்டு கிண்டுறோம். காரத்துக்கு வந்து மிளகும் இந்த ரெண்டு பச்சை மிளகாயும் தான் போட்டிருக்கோம். வேறு மிளகாய் பொடி எதுவும் போட போகிறதில்ல. இதை வந்து நம்ம இரும்பு சட்டி அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே அந்த மட்டனோட தண்ணியிலேயே அப்படியே வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்துருச்சு. தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுருக்கணும். இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். மட்டன் வந்து வெந்துருச்சு. இறக்கும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தேங்காயை வந்து பூவாக திருவி வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் மேலே தூவி விட்டு இறக்கிடுறோம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா கறி வந்து கொத்துக்கறிங்கிறதுனால சீக்கிரம் நமக்கு சிக்கனை விட சீக்கிரமாகவே வெந்து போச்சு. ஒரு காய் வதக்குற வே நேரத்தில் மட்டன் வந்து வந்து இறக்கியாச்சு. நல்லா பொழு பொழுன்னு இருக்குது. இது வந்து நமக்கு எந்த குழம்புக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் இதை நல்லா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமுக்கி விட்ருங்க.